அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் அளித்த உரிமை மீறல் அறிவிக்கையை ஏற்காமல் நிராகரித்தார் மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தங்கர். இணையவழி சூதாட்டத்திற்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெற முடியாவிட்டால் புதிய சட்டத்தை நிறைவேற்றுமாறு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த முன்வரைவை நடுவண் அரசு கைவிடக் கோரி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். பாஜக வெளிநடப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவத்தின் இணையதளத்தில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்துடன் இந்தி மொழியும் சேர்க்கப்பட்டதால் சர்ச்சை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் நாற்பது கேள்விகளை கேட்டதாக விசாரணைக்கு பிறகு சுதாகரன் தகவல். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடக்கம். தேர்வெழுதவுள்ள மாணவ மாணவியருக்கு anbumani ramadoss வாழ்த்து. இசைஞானி இளையராஜாவுக்கு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா. முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. உதகை அருகே கவர்னர் சோலை பகுதியில் புலி தாக்கியதில் தோடர் பழங்குடியினத்தைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்ததால் பொதுமக்கள் அச்சம். பணம் சிக்கிய விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடன் வழக்குரைஞர்கள் சந்திப்பு. ரஷ்ய அதிபர் புதின் விரைவில் இந்தியா வரவுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தகவல்.